வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் வாட்டர் பெல் திட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது. I R C T C rail ticket booking செய்வதும் தளத்தில் இன்று முதல் தட்கல் டிக்கெட் எடுக்க ஆதார் சரிபார்ப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெரிய தொழில் வணிக நிறுவனங்களுக்கு மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் புதிய மின்கட்டண உயர்வு இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. வீட்டு மின் இணைப்புகள் மற்றும் சிறு வணிக நிறுவனங்களுக்கு எந்தவித கட்டண உயர்வும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி நெல்லையப்பர் சுவாமி கோவிலின் தேரோட்டத்தை ஒட்டி ஜூலை எட்டாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் முதல் கேபிள் பாலத்தின் கட்டுமானம் விரைவில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளின் மாற்றுத்திறனாளிகள் நியமன பதவிக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அனுமதியற்ற மனைப்பிரிவுகளில் இடம் வாங்கியவர்கள் இன்று முதல் விண்ணப்பித்து வரன்முறை செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யூ பி எஸ் சி முதன்மை தேர்வு ஊக்கத்தொகை பெறுவதற்கு வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி வரை விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கோபி அருகே உள்ள கொடிவேரி அணைக்கு கடந்த ஒரு மாதத்தில் மூன்று லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அரவை பருவத்திற்கு சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு பதிவு செய்து வழங்கிய விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பான் கார்டு விண்ணப்பிக்க ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்படுகிறது. ரயில் கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருவதாக இந்திய ரயில்வே அறிவித்துள்ளது. திருநெல்வேலியுடன் நிறுத்தப்பட்டுள்ள அந்தியோதயா ரயிலுக்கு நாகர்கோவிலிருந்து செல்ல வசதியாக இணைப்பு ரயில் இயக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று மேற்கண்ட இந்த எட்டு இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. பராமரிப்பு உதவித்தொகை பெறும் மாற்றுத்திறனாளிகளிடம் இருந்து வாழ்நாள் உயிர் சான்று பெற வேண்டாம் என்று மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஐந்தாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மிகாமல் வாக்காளர்கள் உள்ளபடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று முதல் மின்சார பேருந்து சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மருத்துவ பணியாளர்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நூற்றி எழுபத்தி இரண்டு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் வருகின்ற ஏழாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்நிலையில் எழுபத்தி ஆறு ஓம குண்டங்களுடன் யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடசென்னை வியாசர்பாடி பகுதியில் கணேசபுரம் ரயில்வே மேம்பால பணி நாற்பது சதவீதம் மட்டுமே நிறைவடைந்திருப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் பதிலளித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஈரோடு மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் இன்று நடைபெறும் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணிக்கு சம்பந்தப்பட்ட துறையினர் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறை வலியுறுத்தியுள்ளது. குத்தாம்பாக்கம் பேருந்து நிலையம் நவம்பரில் திறக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட எட்டு மீனவர்களை விடுவிக்க கோரி ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். பரந்தூர் விமான நிலைய திட்டத்தில் கையகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள நிலங்களுக்கான விலை நிர்ணயம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மறுவடிவமைப்பிற்கென தமிழ்நாடு அரசு பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதுடன் நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. மதுரை செல்லூர் பகுதியில் ஒரே நாளில் ஆறு டன் குப்பைகள் அகற்றப்பட்டது. நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் நேற்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். மேட்டூர் அணையில் உபரி நீர் திறக்கப்பட உள்ளதால் ஈரோடு காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தியாகங்கள் புரிந்த தீரர்கள், அறிஞர்கள், தலைவர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் அறுபத்தி மூன்று சிலைகள், பதினொன்று மணி மண்டபங்கள், அரங்கங்கள் திறக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலைக்கு பறக்கும் ரயில் சேவை நவம்பரில் துவங்கும் என்று அமைச்சர் அன்பரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை கட்டப்பட்ட தொண்ணூற்றி ஒரு ஆண்டுகளில் நாற்பத்தி நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியுள்ளது. மொடக்குறிச்சி, அந்தியூர், மேட்டுப்பாளையம் தொகுதி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து பேசினார். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மறுவடிவமைப்பிற்கென தமிழ்நாடு அரசு பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியதுடன் நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. உஸ்ஸெஸ் கோப்பையை வென்ற பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய சிடி ஸ்கேன் கருவியை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் உள்ள சுபான்ஷி சுக்லா அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துரையாடினார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தர்ம சக்கரவர்த்தி பட்டம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் சென்னை, ராணிப்பேட்டை உட்பட பத்து மாவட்டங்களில் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் மாநில பாஜக தலைவருக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை விடுவிக்க ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசு வலியுறுத்தியுள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் சென்னையில் பதிமூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கூடுதல் பள்ளி கட்டிடங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்க கோரி திருச்சியில் ஜூலை மூன்றாம் தேதி அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு எழுபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கன அடியிலிருந்து எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு கனஅடியாக அதிகரித்துள்ளது. வேடசந்தூரில் நாற்பத்தி ஏழு ரேஷன் கடைகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஏழு கடைகள் விரைவில் திறக்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை பாலத்தில் சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அது ஒரு வழிப்பாதையாக மாற்றப்படுகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறு ஆண்டிற்கு பிறகு கைலாஷ் புனித யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் இருநூறுக்கு இருநூறு கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி அமித்ஷா அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலில் தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி அத்திகிரி மலையின் தெற்கு பகுதியில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இரண்டாவது புதிய ஏசி மின்சார ரயில் ஐசிஎஃப் தொழிற்சாலையில் உருவாக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற நோக்கத்துடன் வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சட்டமன்ற தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.